Pudukkottai அருகே மர்மமான முறையில் வாலிபர் இறந்து கிடந்த வழக்கில் குற்றவாளியை உடனடியாக கைது செய்ய கோரி புதுக்கோட்டை அருகே தோப்புக்கொள்ளை முகாம் அருகே பொதுமக்கள் சாலை மறியல். ஒரு மணி நேரமாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் புதுக்கோட்டை ஆலங்குடி சாலையில் போக்குவரத்து பாதிப்பு. புதுக்கோட்டை தோப்புக்கொள்ளை பகுதியைச் சேர்ந்த வெத்தியப்பன் சாந்தி ஆகியோர் மகன் சுதாகர். இந்த கிராமத்திற்கு அருகே உள்ள கோவில்பட்டியைச் சேர்ந்தவர் விக்னேஷ். இருவரும் இணை பிரியாத நண்பர்கள். இந்நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு விக்னேஷ் தனது நண்பர் சுதாகரை அழைத்துக் கொண்டு வெளியே சென்றதாக கூறப்படுகின்றது. இதையடுத்து மறுநாள் காலை தோப்புக்கொள்ளை பாலம் அருகே மர்மமான முறையில் சுதாகர் பலத்த காயங்களுடன் இறந்து கிடந்ததாக கூறப்படுகின்றது. தகவல் அறிந்த பெற்றோர் மற்றும் அந்த பகுதி மக்கள் வல்லத்திராக்கோட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் காவல்துறையினர் விரைந்து வந்து சுதாகரின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் அவருடைய நண்பர் விக்னேஷ் தலைமறைவு ஆகிவிட்டார். குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்து விடுகின்றோம் என்று சுதாகரின் பெற்றோர்களிடம் காவல்துறையினர் உறுதி அளித்ததன் பெயரில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் அவர் உடலை பெற்றுச் சென்று இறுதி சடங்கு நடத்தியுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் குறித்து 14 நாட்களுக்கு மேலாகியும் குற்றவாளியை காவல்துறையினர் கைது செய்யவில்லை என்று கூறப்படுகின்றது. சுதாகரின் பெற்றோர் விக்னேஷ் தான் தனது மகனை அடித்துக் கொன்று விட்டதாகவும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று காவல்துறையினரிடம் தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் காவல்துறையினர் விக்னேஷை இதுநாள் வரை கைது செய்யவில்லை. இதனால் அதிருப்தி அடைந்த சுதாகரின் பெற்றோர் மற்றும் அந்த பகுதி மக்கள் 200க்கும் மேற்பட்டோர் புதுக்கோட்டை ஆலங்குடி தேசிய நெடுஞ்சாலையில் பாப்பாவயல் விளக்கு பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஒரு மணி நேரமாக நடைபெற்ற மறியல் போராட்டத்தால் அந்த பகுதியில் பெரும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. காவல்துறையினர் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் குற்றவாளிகளை கைது செய்தால் மட்டுமே தாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம் என்று கூறி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் காவல்துறையினர் கூடுதலாக நியமிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் இருந்து வருகின்றனர். தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.
அவர் வந்து சொல்கிறாரு. சொன்ன பிற்பாடு நாங்கள் போனோம். நாங்கள் போய் என்னென்ன பிள்ளைய பார்க்க போனால் புள்ள செத்து கிடக்குறான். கலைஞர் போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணான். கலைஞர் ஃபோன் பண்ணி வந்தாங்க. அப்போ 10 நிமிஷம் அரை மணி நேரம் சொல்லி ஒரு அரை மணி நேரம் சென்று முக்கால் மணி நேரம் வந்தாங்க. வந்து நாங்கள் உங்களுக்கு உடனே நடவடிக்கை எடுக்கிறோம், உடனே நடவடிக்கை எடுக்கிறோம்னு ஆம்புலன்ஸ் எடுத்து அனுப்புனாங்க. ஆம்புலன்ஸ் எடுத்து ஒன்று போஸ்ட்மேனுக்கு அங்கே ஆஸ்பத்திரிக்கு அனுப்புனாங்க. அனுப்பி அதுக்கு பிறகு எங்களுக்கு அதுக்கு இடையில கேட்டோம், இன்னைக்கு சாயந்தரமாக கேட்டோம், அது சரியான முடிவு இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே போனோம், ஆஸ்பத்திரிக்கு போனோம். ஆஸ்பத்திரிக்கு போன போய் ஞாயிற்றுக்கிழமை இங்கே போஸ்ட்மேனை கொடுக்கக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமை போஸ்ட்மேனை கொடுக்கக்கூடாது சட்டம். இது வந்து சட்டம் மீறி போஸ்ட்மேனை எங்கள்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டு நாங்கள் பண்ணி தர்றோம் அப்படின்னு உரிமை கொடுத்து எல்லாம் செஞ்சு உங்களுக்கு உடனே பிடிச்சி உள்ளே ஓட்டு என் சவத்தை வெளில விடுங்க சொன்னதுனால நாங்கள் விட்டோம். சவம் வெளில வந்துருச்சு. நாங்கள் செஞ்சு நாங்கள் பண்ணி முடிச்சிட்டோம்.